கடந்த மாதம் அவருடைய பத்திரிகையில் போட்டிருக்கிறார்கள், இந்த புத்தகம் ஒன்றரை லட்சம் பிரதிகள் வித்திருக்கிறதாக போட்டிருக்கிறார். சாதாரண விலை இல்ல, எண்ணூறு ரூபாய் விலை. ஒன்றரை லட்சம் பேர் வாங்கியவர்கள் எல்லாம் வக்கீல்கள் அல்ல, வாங்கியவர்கள் எல்லாம் நீதிபதிகள் அல்ல, சாதாரண மக்களும் இன்றைக்கு இந்த சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற முறையில், இந்த புரிந்து வேண்டும் என்ற முறையில் இந்த புத்தகம் விற்கிறது. அந்த கம்பெனி விற்கிறார்கள். இதே மாதிரி சிவப்பு அட்டை பின்னால் கருப்பு பார்டர் போட்டு பங்காளியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, ரூபா அண்ட் கம்பெனி போட்டாங்க. எது விற்குதோ கடைக்காரன் அதே மாதிரியே போடுவான். போன வாரம் டெல்லி உயர்நீதிமன்றம் ரூபா கம்பெனிக்கு தடை செய்து விட்டார்கள். இந்த சிவப்பு கலர் கருப்பு பார்டர் ஈஸ்டர்ன் கம்பெனி தான் போட வேண்டும், நீங்கள் போடக்கூடாது என்று தடை செய்து விட்டார்கள். இப்படி ஒரு பக்கம் வியாபார புத்தியிலே இந்த புத்தகம் விற்கும் பொழுது நமக்கு ஒன்று கிடைக்கிறது. சாதாரண மக்களுக்கு இந்த அரசு சட்டம் தெரியுமா? வக்கீல்களும் நீதிபதிகளும் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை சாதாரண மக்களுக்கு புரியுமா என்று நீங்கள் சொன்னால் நிச்சயமாக புரியும். இன்றைக்கு கூட கேரள அரசாங்கம் இந்த புத்தகத்துடைய முதல் பக்கத்தில் முகப்புரையை அச்சிட்டு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கிறார்கள். பள்ளி மாணவர்களும் அரசியல் சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? அப்பொழுது அந்த நாடு ஒழுங்காக நடக்கிறதா, சட்டப்படி நடக்கிறதா, சட்ட விதிகளின்படி நடக்கிறதா என்று மக்கள் பார்ப்பார்கள். சில பேர் சொல்வார்கள் மக்களுக்கு இதெல்லாம் புரியாது என்று. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மோடி ஷா கும்பல் நாங்கள் நானூறு ஓட்டு வாங்குவோம் என்று சொன்னார்கள், நானூறு சீட்டை பிடிப்போம் என்று சொன்னார்கள். நாடாளுமன்றத்தில் ஐநூத்தி எழுபத்தி ஆறு சீட்டுகள் தான் இருக்கிறது. நானூறு என்று சொன்னால் அறுதி பெரும்பான்மை. எந்த சட்டத்தையும் மாற்றலாம், அரசமைப்பு சட்டத்தை மாற்றலாம். மக்கள் நாற்பதும் நமதே. அவர்கள் அங்கே இந்தியிலே சொன்னார்கள் சார் சௌ பீஸ் என்று, சார் சௌ சார் சௌ பார், ஆப்கி பார் சார் சௌ பார் என்று சொன்னார்கள். சொன்ன இடம் தப்பான இடம். மோடி எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள். பாண்டி பஜாரிலே திறந்த வாகனத்திலே கூட்டி சென்றார்கள். அங்க ஒரு பாஜக காரன் கோஷம் எழுப்பினான். அவங்க எல்லாம் இந்தியில தான் இப்ப பேசுவாங்க. தமிழனா இருந்தாலும் இந்தியில் தான் கோஷம் போடணும், இந்தி தான் அவர்கள் மொழி. அப்ப ஒருத்தர் சொன்னா ஆப்கி பார், நம்முடைய மக்கள் என்ன சொல்ல வேண்டும்? சார் சௌ பார் என்று சொல்ல வேண்டும். நானூறு.
ஆனால் அங்கே பக்கத்தில் நிறைய ஐஸ்கிரீம் கடை இருந்தது. அவன் சாக்கோ பார் என்று சொன்னான். பதினைந்து நிமிடம் வீடியோல பார்க்கலாம். இவன் ஆப்கி பார்ங்கிறான், அவன் சாக்கோ பார் கேட்டுப்பான். கடைசியில் தமிழ்நாடு மக்கள் சாக்கோ பார் தான் கொடுத்தாங்க. இருநூத்தி நாற்பது சீட்டு தாண்டவில்லை. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், சாதாரண மக்களுக்கு அரசியல் சட்டம் தெரியும். உன்னை பதவியில் வைத்தாலும் நீ சட்டத்தை மாற்ற முடியாது. உனக்கு பெரும்பான்மை கிடையாது. சந்திரபாபு நாயுடும் கிஷோர் சேர்ந்துதான் நீங்கள் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு நாள் இந்த ஓடும் என்பதை பார்த்துக் கொள்ள வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், நம்முடைய அரசியல் சட்டத்தை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் அவருக்கு தனிப்பெரும்பான்மை கிடையாது. ஒரு மைனாரிட்டி அரசாங்கம், மைனாரிட்டி அரசாங்கமாக இருக்கிறோம், ஆனாலும் நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்வோம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு தலைமை நீதிபதியுடைய நீதிமன்றத்தில் அவர் மீது ஒரு பொருள் வீசப்பட்டது. லைவ்லா என்று வலைத்தள இதழ் ஒன்று இருக்கிறது, லைவ்லா. அந்த இதழில் ஒவ்வொரு செய்தியிலும் ஒரு பொருள் வீசப்பட்டது, ஒரு பொருள் வீசப்பட்டது. அது என்ன பொருள்யா? ஏன் செருப்புன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? நான் சொல்கிறேன், செருப்பை வீசினால் அது மரியாதைக்குரிய அல்ல. செருப்பு என்பது ஒரு குறியீடு. செருப்பை நம்ம அடையாளம் காட்டுகிறார்கள். இந்த நாட்டிலே செருப்பை வைத்து பதினாலு ஆண்டுகள் பரதன் ஆண்டான் என்று ராமாயணத்தை எழுதி வைத்திருக்கிறார். பெரியார் மணிகளால் ஒரு செருப்பு வீசினார்கள். ஒரே ஒரு செருப்பு வந்து விழுந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியும் பெரியார் எப்படி கஞ்சர் என்று. அந்த செருப்பை எடுத்து பார்த்தார். அப்பா அது இன்னொரு செருப்பையும் போட்டு நான் போட்டுன்னு போறேன்னு சொன்னார். செருப்பை வீசுவது அவமரியாதை, செருப்பை வீசுவது ஆட்சேபகரம் என்பதை நான் ஒற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் செருப்பை குறைத்து மதிப்பிடுபவர்கள் உயர் ஜாதிக்காரர்கள். நாம் செருப்பை தைப்போம், செருப்பை போட்டுக்கொள்வோம், செருப்பை வைத்து என்ன வேணாலும் செய்வோம். செருப்பு வீசுவது முக்கியமல்ல. அதையும் தாண்டி இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அதைத்தான் எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள். நான் இன்னும் சிறிய விரிவாக பேசுகிறேன். இந்த தலைமை நீதிபதி இந்திய அரசமைப்பு சட்டத்தில் மூன்றாவது அந்தஸ்து பெற்றவர். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மூன்றாவது தலைமை நீதிபதி. இந்தியாவுடைய அரசு சட்டத்தில் அவர்தான் அந்தஸ்து. இந்த அந்தஸ்து ஒன்றிய அரசுக்கு தெரியாதா? உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் சப்யசாட்சி முகர்ஜி என்ற ஒரு தலைமை நீதிபதி, மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர், ஒரு நல்ல நீதிபதி. அவர் தன்னுடைய மகளை பார்ப்பதற்காக அமெரிக்காவுக்கு போனார். அமெரிக்காவை விட்டு திரும்பி வரும்போது லண்டன் வழியாக வந்து லண்டனிலே தங்கி வரலாம் என்று திட்டமிடுகிறார். அவருடைய விமானம் அந்த லண்டன் விமான நிலையத்தில் இறங்குகிறது. அவருக்கு நெஞ்சு வலி வந்துவிட்டது.
தலைமை நீதிபதியை யார் வந்து பார்க்க வேண்டும் விமான நிலையத்தில் என்றால் இந்தியாவுடைய துணை கமிஷனர் அல்லது இந்தியாவுடைய கமிஷனர், ஹை கமிஷனர் வந்து பார்க்க வேண்டும். ஆனால் அவர்கள் அந்த தூதரகத்தை சேர்ந்த ஒரு சாதாரண அதிகாரியை அனுப்பிவிட்டார், ஒரு செக்ஷன் ஆபீசர். அவர் பார்த்து அங்கேருந்து இறக்கி இந்தியா பிள்ளைகள் அனுப்பிப்பார். அவன் இந்த நெஞ்சு வலியை பார்த்த உடனே அவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நகராட்சி மருத்துவமனையில் சேர்த்து விட்டார்கள். அரை மணி நேரத்தில் தலைமை நீதிபதியோட உயிர் போய்விட்டது. சரியான முறையான மருத்துவ வசதி கிடைக்கவில்லை. எல்லாரும் உடனே ஆத்திரமடைந்தார்கள். ஏன் என்று கேட்டார்கள். தலைமை நீதிபதி கூட இந்த மரியாதையை கொடுக்கவில்லையா? ஏன் ஹை கமிஷனர் வரவில்லை? ஏன் டெபுட்டி ஹை கமிஷனர் வரவில்லை என்றெல்லாம் கேட்டார்கள். அப்பொழுது உடனடியாக ஒரு குழுவை நியமித்தார்கள். கே கே வேணுகோபால் என்ற மூத்த வழக்கறிஞர், பின்னால் அவர் அட்டர்னி ஜெனரலாக இருந்தார். உச்ச நீதிமன்றம் வரை சொன்னார்கள், கே கே வேணுகோபால் குழுவை அமைத்து தலைமை நீதிபதிக்கு என்னென்ன மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் சொல்லுங்கள் என்று. கே கே வேணுகோபால் முதல் முறையாக சொன்னார், இந்திய அரசியல் சட்டத்தில் மூன்றாவது அந்தஸ்து பெற்றவர் நம்முடைய தலைமை நீதிபதி. குடியரசுத் தலைவருக்கு என்ன மரியாதை இருக்கிறதோ, துணை குடியரசுத் தலைவருக்கு என்ன மரியாதை இருக்கிறதோ, அந்த மரியாதையெல்லாம் தலைமை நீதிபதிக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். ஒன்றிய அரசு அந்த அறிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள். நான் சொல்வது தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். இன்றைக்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. நம்முடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், நம்முடைய ஹரிபரந்தாமன் சொன்னார்கள், பம்பாயிலே வந்தார்கள். இந்தியாவுடைய மூன்றாவது அந்தஸ்து பெற்றவர், அங்க இருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர், அங்க இருக்கக்கூடிய காவல்துறை ஆணையர் எல்லாம் விமான நிலையத்துக்கு வரணும். அவர் இறங்கி பார்த்தா யாரையுமே காணும். அவர் விளையாட்டுக்கு சொன்னார், எங்க அவங்க எல்லாம் காணா போயிட்டாங்க, வரவே இல்லை. அப்படி சொல்லும் பொழுது பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் எந்த பதவியில் இருந்தாலும் நாங்கள் மதிக்க மாட்டோம், போனா போது என்று அங்கு ஆபரணமாக வைத்திருக்கிறோம், அதோடு நீங்கள் பதவி வைத்து என்று சொல்லக்கூடிய போக்கை நாம் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு விளைவுதான் இன்றைக்கு கவாய் அவர்களை அவமரியாதை செய்தார்கள். அந்த அவமரியாதையுடைய தொடர்ச்சியாகத்தான் ஒரு பொருளை வீசினார். ஒரு பொருள் இல்ல, மிரட்டக்கூடிய செயல். அதைத்தான் எனக்கு முன்னாலும் சொன்னார்கள். உச்ச நீதிமன்றம் சுதந்திரமாக முடிவெடுக்க வேண்டும் என்றால் தலைமை நீதிபதிக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. தலைமை நீதிபதியும் எல்லா அமர்விலும் ஒருவர் தான். ஆனால் எந்த வழக்கை யார் விசாரிக்க வேண்டும்? மாஸ்டர் ஆஃப் ரோல் என்று சொல்வார்கள், அல்லது பட்டியல் மாஸ்டர் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த வழக்கை இவர் விசாரிப்பார். அப்போ எல்லாரை விட ஒரு அதிகமான ஒரு அதிகாரம் படைத்தவர், அதை கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். கையில் வைத்துக் கொள்ள முடிந்தால் மிரட்ட வேண்டும், மிரட்டினால் பணிவார்கள் என்ற முறையில் தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறது. இந்த சம்பவம் நடந்த பிறகு இந்தியாவே கொதித்திருக்க வேண்டும். திருமா மட்டுமல்ல, இந்தியா கொதித்திருக்க வேண்டும் என்றால் தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி கொண்டிருக்கும் போது ஒருவர் தூக்கி அடிக்கிறார். அப்ப எவ்வளவு தைரியம் இருக்க முடியும்?
அவர் பின்னால் போய் சொல்லலாம் ஆண்டவன் கட்டளையின். அது எந்த ஆண்டவன் என்று நமக்கு தெரிய வேண்டும். எந்த ஆண்டவன் அவருக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள் அப்படி எரிய வேண்டும். சனாதனம் இந்த பேச்செல்லாம் பின்னால் பேத்துக் கொள்ளலாம். ஆனால் உண்மையிலேயே உச்ச நீதிமன்றத்தை மிரட்டி வைக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அந்த மிரட்டல் ஏன் பட்டியலினத்தை சேர்ந்த நீதிபதிகள் மீது மட்டும் இருக்கிறது? ஏன் அவர்கள் மட்டும் அவமதியை செய்கிறார்கள்? ஏன் அவர்கள் மேல் ஆட்சேபமான நடவடிக்கை என்று நீங்கள் பின்னால் இருக்கக்கூடிய வரலாற்றை திருப்பி பார்க்க வேண்டும். முதன்முறையாக உச்ச நீதிமன்றத்தில் பட்டியலினத்தை சேர்ந்த நீதிபதி தமிழ்நாட்டிலிருந்து நியமிக்கப்பட்டார். நீதிபதி ஏ வரதராஜன் முன்சீஃபாக மாறி, சப்ஜட்ஜாக மாறி, மாவட்ட நீதிபதியாக மாறி, உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கிறது. அவருடைய அனுபவம், அவருடைய திறமையின் அடிப்படையில் கொடுக்கிறது. அப்பொழுது அவர் ஒரு பேட்டி காண்கிறார்கள். பம்பாயிலிருந்து ஒரு பத்திரிகை, இல்லஸ்டட் வீக்லி என்று அந்த பத்திரிகை இப்ப கிடையாது. அந்த பத்திரிகையில் பேட்டியில் அந்த நிருபர் கேட்கிறார் வரதராஜனிடம், பல கேள்வியை கேட்கிறார்கள். அவர் வந்து ஏழ்மையான சூழ்நிலை, அவர் படித்த படிப்பெல்லாம் கேட்கிறார். முதலில் ஒரு கேள்வி, உங்களுக்கு கிடைத்த பதவி உயர்வு இந்த இடஒதுக்கீட்டில் கிடைத்ததா என்று கேட்கிறார். வேற யார்ட்டையாவது கேட்டிருப்பார்களா, நீங்க இடஒதுக்கீட்டில் தான் ஜட்ஜ் ஆனீங்களா என்று. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தைரியம், அப்படிப்பட்ட ஒரு திமிர் ஏன் பார்க்கிறோம், தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏ வரதராஜனுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் கே ராமசாமி. ஆந்திர மாநிலத்தில் கோதாவரி மாவட்டத்தை சேர்ந்தவர். மிக திறமையான ஒரு அவர் மிக அதிக எண்ணிக்கையிலே தீர்ப்புகள் கொடுத்திருக்கிறார்கள். சமூக நீதி சார்ந்த தீர்ப்புகள் ஒன்னையும் குறை சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி, திறமையிலும் அவருடைய அறிவாற்றலிலும் முக்கியமான ஒரு நீதிபதி. அவர் ஒரு சமயத்தில், இப்ப கூட நம்முடைய தம்பி பாரதி அவர்கள் இங்கே சில தூய்மை பணியாளர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லா இடத்துலையும் போய் பிரச்சாரம் செய்கிறார்கள். தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை ஒரு முக்கியமான பிரச்சனை நம்முடைய நகராட்சியிலே. அவருக்காக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், ராமசாமி அவர்கள் பட்டியலின மக்களை பற்றி நன்றாக தெரிந்தவர். அவர்கள் படக்கூடிய கஷ்டங்களை பற்றி சேர்ந்தவர்கள். ஒப்பந்த முறையில் அவர்கள் சுரண்டப்படுவதை தெரிந்தவர்கள். அவர் ஏர் இந்தியா என்ற வழக்கிலே சொல்கிறார், அரசாங்கம் ஒப்பந்த ஊழியர்களை வைப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஒப்பந்த ஊழியர்களை வைத்தால் அந்த ஒப்பந்த காலம் முடிந்த பிறகு அவர்களை நேரடி ஊழியர்களாக மாற்ற வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். ஒரு புரட்சிகரமான தீர்ப்பு. அதுக்கு முன்னாடி யாரும் அந்த மாதிரி தீர்ப்பு சொல்லவில்லை. ஒப்பந்த தொழிலாளி என்றால் கடைசி வரை ஒப்பந்த தொழிலாளி தான். ஆனால் முதல் முறையாக இப்படிப்பட்ட பட்டியலின மக்கள் சாதாரண தொழிலில் எந்த விதமான பணி நிரந்தரமும் இல்லாமல் பாடுபடுகிறார்கள் என்ற முறையிலே அவர் சிறப்பான தீர்ப்பை சொல்லியிருக்கிறார். இந்தியாவுடைய நோக்கம் சோசியலிசம் என்றால் தொழிலாளர்கள் தான் இதனுடைய முதுகெலும்பு என்று சொன்னால் அவர்களை எத்தனை காலம் நீங்கள் ஒப்பந்த தொழிலாளியை வைத்திருக்க போறீர்கள் என்ற கேள்வியை கேட்டார். அந்த தீர்ப்பு வந்தாச்சு. நாங்கெல்லாம் வந்து தொழிலாளிக்கு வழக்கு நடத்தும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பல வழக்குகள் ஒப்பந்த தொழிலாளி என்பதனால் வெற்றி பெற முடியவில்லை. கே ராமசாமி அவர்கள் கொடுத்த தீர்ப்பு முடிந்த பிறகு, அவர் ஓய்வு பெற்ற பிறகு அவருடைய எல்லா தீர்ப்பையும் மறுபரிசீலனை செய்து செல்லாது என்று அறிவித்து விட்டார். இந்த தீர்ப்பு ஐந்து நீதிபதிகள் அடங்கிய ஸ்டீல் அத்தாரிட்டி என்ற வழக்கில் ரத்து செய்யப்பட்டது. இதனுடைய விளைவு என்னவென்றால் இன்னைக்கும் நம்ம நகராட்சி ஊழியர்கள் இப்படிப்பட்டவர்கள். இந்த மாதிரி சாதாரண மக்களுடைய பிரச்சனையை சரியான முறையில் புரிந்து கொண்டு அவர்கள் தங்களுடைய பதவி காலத்தில் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மக்களுக்காக பயன்படுத்த முடியும் என்று சொன்னால் கே ராமசாமி செய்து காட்டார்கள். ஆனால் அவர் தீர்ப்பை எல்லாம் ரத்து செய்து விட்டார்கள். பட்டியலினத்திலிருந்து வந்தால் என்னவெல்லாம் செய்யலாம் என்று சொன்னால், நம்முடைய முதல் தலைமை நீதிபதி கே ஜி பாலகிருஷ்ணன் கேரளாவிலே நியமிக்கப்பட்டு சிறிய வயதிலே நீதிபதியானார். அந்த பதவி உயர்விலே கட்டாயமாக உச்ச நீதிமன்றம் செல்ல வேண்டும். ஆனால் அவருக்கு உச்ச நீதிமன்றம் அனுப்பவில்லை. குஜராத் நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக போட்டார்கள். குஜராத் நீதிமன்றத்திலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதியிலே அதிகமாக பணிமூப்பு பெற்றவர் கே ஜி பாலகிருஷ்ணன். அடுத்த பதவி உச்ச நீதிமன்ற பதவி. ஆனால் அவருக்கு அந்த பதவியை கொடுக்கவில்லை. அதற்கான கோப்புகள் நகரவில்லை. அப்பொழுது குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணன் ஒரே ஒரு கேள்வி கேட்டார். திறமையும் அனுபவமும் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை ஏன் நீங்கள் பதவி கொடுக்கவில்லை என்று அவர் இவர் ஏதோ காரணம் சொன்னார்கள். அவர் சின்ன நீதிமன்றத்தில் இருக்காரு, இன்னும் கொஞ்சம் பெரிய நீதிமன்றம் எல்லாம் பார்க்கலாம் அப்படி எல்லாம் சொல்லிவிட்டு அந்த கோப்பு நகரவில்லை. கே ஆர் நாராயணன் அவர்கள் ஒரே ஒரு வேலை தான் செஞ்சார்கள். நான் எந்த நீதிபதிகள் நியமன உத்தரவிலும் கையெழுத்திட மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். பாலகிருஷ்ணனுடைய அந்த கோப்பு நகராத வரை நான் எதற்கும் கையெழுத்திட மாட்டேன். ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அதற்கு பிறகுதான் ஒன்றிய அரசு அவரை சென்னைக்கு மாற்றம் செய்து சென்னையில் இருந்து ஐம்பத்தி ஐந்தாவது வயதிலே அவர் உச்சநீதிமன்றம் சென்றார்.